ஹலோ சிட்டி அரங்கத்தில் இனிய ஒரு வாய்ப்பினை நல்கிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். என ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவேனும் நலம் கிட்டுமெனில் அந்த நாள் திருநாளாகட்டும். இந்த இனிய நன்மாலை பொழுதில் அரங்கம் நிறைந்திருந்தாலும் அந்த நேரத்தில் சரியாக வந்து கலந்து கொள்ள இயலவில்லை. ஏனெனில் தஞ்சையிலிருந்து வரும்பொழுது இடையிடையே நிறைய இடர்பாடுகளை சந்தித்து இருந்தாலும் நல் அன்பு உள்ளங்கள் காத்திருக்கும் காத்திருக்கும் வேளை காக்க வைக்கும் தருணம் இனிய தருணம் என்று நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து அன்பு செல்வங்கள் இருவரும் இப்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பு சகோதரரிடம் புகைப்படம் இழுக்கும் பொழுது வருங்கால இளவரசிகள், ஆம், அந்த ராணிகளுக்காக கூட இந்த சொற்கோர்வைகளை சொல்லாடல் செய்யலாம் என்று வந்துள்ளேன். அவையை வணங்குகின்றேன். கல்வி கரையில கற்பவை நாள் சில மெல்ல நினைக்கின் வெளிபல. கற்க கசடற கற்பவை கற்றவன் நிற்க அதற்கு தக. செம்மாந்த அந்த சொல் கல்வி, கல், அதை எப்படி எடுத்துக்கோங்க, வில், கல் வில் எடுத்துக்கலாம், கவி. அந்த ஒரே ஒரு சொல்லை கொண்டு பல சொற்களை நாம் உருவாக்கலாம். ஏன்னா அதனுடைய இனிமை தனி. சொல்லாடல் எப்படியெல்லாம் வரும் என்றால் அதீத திறமை. எந்த துறைதோறும் நாம் சிறப்பு பெற வேண்டுமெனில் அதனுடைய ஆழம் வேண்டும், அகலம் வேண்டும், அதனுடைய சிறப்பு வேண்டும். நுனிந்து ஆயும் பொழுது கண்டிப்பாக அதன் சிறப்பு நமக்கு தெரிந்திருக்கும். காமராசர் ஐயாவை பற்றி பேச வேண்டும் என்றால் எளிமையின் சிகரம் என்று சொல்ல வேண்டும். கல்வி நீதி கட்சி சமயத்திலேயே அது முழுமையாக்கப்பட்டு விட்டது. இவர் மறுமலர்ச்சியாக சமஸ்கிருதம் இருந்தால்தான் மருத்துவம் கற்க வேண்டும் என்ற நிலை இல்லாமல் எல்லோரும் கல்வி கற்கலாம் என்று அவருடைய ஆட்சி காலத்தில் தகர்த்தெறிந்தார். இன்னார்தான் இதை செய்ய வேண்டும், இன்னார்தான் இவரை பார்க்க வேண்டும், இந்த நிலையில் தான் இருக்க வேண்டும் என்ற நிலையை உடைத்து எளிமையின் சின்னமாய் எல்லாவற்றையும் எல்லோரும் பெற வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. ஐயாவுடைய தாரக மந்திரம். என்ன நினைக்கிறியோ என்ன சொல்றியோ உள்ளத்துல தெளிவா இருந்துச்சு அப்படின்னா செய்தியை வெளியில சொல்லு. சொல்லிய பொருள் திண்மை உடையதாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். அப்ப அந்த தெளிந்த அறிவு இருக்கும் பொழுது எதை நம்ம எடுக்க போறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், எதை சார்ந்து நம்ம இருக்க போறோம் அப்படிங்கிறது தெரியும். எந்த இடத்துல எத்தனை இடர்கள், இடரினும் தளரினும் எதுவுமே என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு திடமான உணர்வு வந்துருச்சு அப்படின்னா அதுதான், அங்கே தான் நம்ம பேர் சொல்ல போகிறோம்.
நம்ம காமராசர் ஐயா அவர்கள் துறைதோறும் சிறப்பிப்பதற்கு எல்லா வகையிலும் எளிமையாக்கினார். அவர் ஆட்சி காலத்தில் இருக்கும் பொழுது ஐம்பது மருத்துவ மாணவர்களுக்கு விண்ணப்பம் வந்திருக்கின்றது. அதில் ஐந்து மாணவர்களை மட்டும் தேர்வு செய்ய வேண்டும் என்ற நிலை. மூன்று நாட்களாக அலுவலர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தார்களாம். என்னுடைய அறைக்கு அதை எடுத்து வாருங்கள் என்றாராம். விண்ணப்பத்தை அடுக்கினாராம். அந்த விண்ணப்பத்தை தெரிவு செய்வதற்கு இரண்டு மணி நேரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டாராம். ஏனெனில் நாற்பத்தி ஐந்து விண்ணப்பங்களிலும் பெற்றோர் கையொப்பமிட்டிருந்தார்கள். ஆனால் ஐந்து விண்ணப்பத்தில் மட்டும் கைரேகையிடப்பட்டிருந்தது. அப்பொழுது இந்த மனிதருடைய மகள் மகன் மருத்துவராகலாமே என்று எல்லோருக்கும் ஒரு எளிய முறையில் ஒரு வாய்ப்பினை நல்கி சிறப்புறச் செய்தவர்தான் நமது காமராசர் ஐயா என்று சொன்னால் அது மிகையினும் மிகை. கல்வியின் காவலரே, படிக்காத மேதையான தூயவரே, எளிமையாக வாழ்ந்திட்ட நல்லவரே, ஏழைகளின் வாழ்வில் துடிப்பானவரே, ஏழைகளின் வாழ்வில் துடிப்பானவரே, வள்ளல் தன்மை நிறைந்த காமராசரே, ஒரு முறை ஆட்சி செய்தீர், வருகின்ற தலைமுறைக்கெல்லாம் வழிகாட்டியானீர். ஒரு முறை ஆட்சி செய்தீர், வருகின்ற தலைமுறை அனைத்திற்கும் வழிகாட்டியானீர். வாழ்வும் வளமும் வாய்மையாக்கி வாழ்ந்தவரே, வாழ்வும் வளமும் வளமாக்கி வாழ்ந்தவரே, உன் விருதுநகர் தோன்றிய ஒளிவிளக்கு, விருதுநகர் தோன்றிய ஒளிவிளக்கு இன்று பட்டி தொட்டி எங்கும் உன் பெயரில்லா இடமில்லை என்று சொன்னால் மிகையாகாது. இந்திய அரசியல் உச்சமே சிவகாமியின் செல்வனே, சீரிய செயலால் அரசியலின் அரிச்சுவடே, சீரிய செயலில் உன் அரிச்சுவடு அரங்கமே எடுத்தாளப்பட்டது. காலம் பதில் சொல்லும். கலைந்து போன காட்சியும் தொலைந்து போன நெஞ்சமும் தராசு தட்டாய் எல்முனையும் சமநிலையில் உன்னாட்சி. உளி தரும் வழியை தாங்கிய கல்தான் சிற்பம், உளி தரும் வழியை தாங்கிய கல்தான் சிற்பம், அதில்தான் நீங்கள். கல்வியின் நிலைபேர் அறிந்து கற்றவருக்கு உலகை தனதாக்கி, கற்றவர்க்கு உலகை தனதாக்கி, காலமெல்லாம் வசந்தமாக்கி, சீவனுக்கு என்றுமே பயமில்லை என்று ஜீவனம் செய்தவர் நீர். உம் பாடம் படிக்க தயங்காது, நல்வழியே நீ நடக்க பழக்கி தந்தாய். காலம் உன்னை நடத்தி சென்றது, கடமையில் என்றும் பின்தங்காதிருந்தீர். எதற்கும் காமராசர் கலங்கவில்லை, என்றுமே அவர் நெஞ்சில் உண்மை இருந்ததால் வேறொன்றும் இல்லை என்று எதற்குமே அவர் கலங்கவில்லை. நின்று நடந்து எழுந்து என்றென்றும் வழிகாட்டிய வள்ளல் எளிமையின் சிகரம். பாமரர், படிக்காதவர், நிலையில்லாதவர், நிதர்சனமானவர், ஒதுக்கப்பட்டவர் என்ற நிலையெல்லாம் உம்மிடையில் பின்தங்கப்பட்டது. சான்றாளர், பெருந்தகையாளர், பேருடையாளர், ஜாம்பவான், சரித்திர நாயகன் என்று புரட்டி போடப்பட்டது. அந்த பக்கமெல்லாம் புரட்டி போடப்பட்டது. ஏடெடுத்தேன் உன் கவிதை வரைய, என்ன வரைய என்று நான் நினைக்கும் பொழுது என் எழுதுகோல் சொன்னது, எளிமையின் உச்சமே, எழில் நாயகனே, வீறு கொண்டெழுந்த வீரனே, வீரர் பலர் உருவாக்கிய விமலே, உமை வணங்கென்று எழுது என்று என் எழுதுகோல் சொன்னது. காலத்தால் அழியாத பெட்டகம், கலங்கரை விளக்கம் நீ, கவினுறு உன் கருப்பு நிறம் உன் உள்ளம் என்றுமே வெள்ளை என்பதை உணர்த்தியது. முத்துச் சிற்பியாய் முழுமதியாய் முழுதும் ஆளும் முதன்மையான முதல்வரே, ஏற்றமே தனக்காகி எண்ணில்லா சாதனை தொட்ட கருப்பு தங்கமே, திறமையின் திறவுகோலே, எழு நில் நட பணி செய்திட துணி என்று கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை, இதுதான் உன் சொந்தம் என்று சொல்லிச் சென்ற செம்மலே, உம்மை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அம்மா, what you know.